ஸ்வீட்டி, இங்கே வா. இன்னைக்கு ஃபுல் வேட்டை எங்கள் ஸ்வீட்டிக்கு எங்களுக்கும். கல்பாஸ் மீன் 7 கிலோ மீன் கிடச்சிது. தா சூப்பராக ஆகிட்டே இருக்குது. இன்னைக்கு குழம்பும் வறுவலும் சூப்பர் டேஸ்டியில் ஆக போகுது. ஸ்வீட்டி மீன் வாசனைக்கு கத்திக்கிட்டே இருக்கிறான். ஸ்வீட்டி இங்கே வாடா செல்லம். இந்தா வந்து ஸ்வீட்டி, ஸ்வீட்டி பாரு, இங்கே தான் மீன். இதான் இங்கே தான் மீன். பாரு பாரு, உனக்கு தாண்டா இன்னைக்கு. உனக்கு, எங்களுக்கு, எல்லாருக்குமே, நமக்கு எல்லாருக்குமே, யார் வந்தாலும் இன்றைக்கி மீன் குழம்பு மீன் வறுவலும் உண்டு. ஓகேவா? சூப்பராக செய்யலாம். சரியா ஸ்வீட்டி? சரியா அழகே? சரியா? வா வா, இங்கே வா, இங்கே வா, வந்து பாரு. மீன் சூப்பராக ஆகிட்டு இருக்குது. வறுத்து தரேன். பச்சை மீன் சாப்பிடக்கூடாது. ஸ்வீட்டி இன்னும் பச்சை மீன்லாம் சாப்பிட்டதே இல்லை. அழகு செல்லம், நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு எனக்கு வறுத்து கொடுங்கன்னு உட்காந்துக்கிட்டா. ஏண்டா தங்கம்? சரியா? கல்பாஸ் மீன் நல்லா க்ளீன் ஆனதும் நான் குழம்பும் வறுவலும் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். சூப்பராக எப்படி வறுவல் எப்படி குழம்புன்னு காமிக்கிறேன். கல்பாஸ் சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். சரி, ஸ்வீட்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஸ்வீட்டி செல்லம், ஸ்வீட்டி ப்ரௌனியும் பட்டும் அங்கே வெளியே தூங்குறாங்க. அழகாக தூங்கிட்டு இருக்காங்க. நல்லா பால் குடித்தாங்க, கருவாடு சாப்பிட்டாங்க. சூப்பராக வெயில் அடிக்குது. இன்றைக்கி தான் நல்ல வெயில். நேற்றெல்லாம் இந்த டைமில் மழை கொளுத்துச்சு, அவ்வளோ அதிகமாக பேஞ்சிச்சு. இப்போ சூப்பராக வெயில், கருவாடெல்லாம் காயுது வெளியே. ஸ்வீட்டி, ஸ்வீட்டி செல்லம், ஸ்வீட்டி தங்கம், தங்கம், மீன் வறுத்துட்டு தரேன், ஓகேவா? செல்லக்குட்டி, அழகே, கோச்சிக்கிட்ட அழகே, கோச்சிக்கிட்டீங்களா? இல்லையா? இல்லையா? சரிடா தங்கம், மீன் ஆகட்டும். சூப்பராக ஆயிடுச்சு, உனக்கு தரேன். செல்லங்க அசந்து போய் தூங்குறாங்க. பட்டும் ப்ரௌனியும் தூங்கட்டும். செல்ல குட்டிகளா தூங்க. உங்கள் அம்மா உங்களையவே பார்த்துட்ருக்கா. நான் மீன் ரெடி பண்ணிவிட்டு கூப்பிட்றேன் சுட்டி, சரியா? மீன் ரெடி பண்ணிவிட்டு கூப்பிட்றேன், சரியாடா செல்லம்? செல்லம் சரியா? சரி சொல்லுங்க தங்கம். ஸ்வீட்டி.